வேதத்திலே தேவனால் சாட்சி பெற்ற அநேகர் உண்டு. அதில் ஒரு நபரை நான் உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். அவர்தான் ஆபேல். எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வாசியுங்கள்.
விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான்.
இங்க ரெண்டு பேரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபேலும் காயினும். ஆனால் காயின் இங்க ஒரு மேட்டரே இல்லை. காயின் இங்கே அடி வாங்குறான். காயின் தோற்று விட்டான். ஆபேலை கர்த்தர் முன்னிறுத்துகிறார், ஆபேலை மேன்மைப்படுத்துகிறார். ஆபேலின் காணிக்கை குறித்து சொல்ல வேண்டும் என்பதற்காக மட்டுமே இதுல காயினுடைய பெயர் சேர்க்கப்பட்டதே தவிர காயின் இந்த லிஸ்ட்லே கிடையாது. தோற்றவன் விசுவாச வீரர்கள் பட்டியலில் கிடையாது. எனவேதான் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்க பாரமான யாவை நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்த ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட கடவோம். இந்த ஆபேலை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், அதனால் அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறார். நல்ல கவனமா கேளுங்க. ஆபேல் பேசின அஞ்சு வார்த்தைகளை பைபிள்ல இருந்து காட்ட முடியுமா? ஆபேல் பேசின ஐந்து வார்த்தைகள், ஆபேல் பேசின நாலு வார்த்தைகள், ஆபேல் பேசின மூன்று வார்த்தைகள், ஆபேல் பேசின ரெண்டு வார்த்தைகள். ஆபேல் பேசினது, ஆபேலின் ரத்தம் பேசினது நமக்கு கேட்டுச்சு. அது கர்த்தர் சொல்லிதான் நமக்கு கேட்டுச்சு. ரத்தம் என்ன பேசுச்சு? காயின் என்னை கொன்று விட்டான் என்று சொல்லிச்சு. அதுவும் கர்த்தர் பேசிதான், கர்த்தர் சொல்லிதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் ஆபேல் பேசினதாட்டு பைபிள்ல எங்கேயும் இல்லை. ஆனால் ஆபேல் மரித்ததுக்கு பிறகும் அவனுடைய சாட்சி இன்னும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்றா, இதுதாங்க ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை. உங்க சாட்சி பேசும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காயின் பாருங்க, காயின் நெடுநாள் வாழ்ந்தவன், அதிகம் சம்பாதித்தவன், எல்லாம் இருந்தும் அட்ரஸ் இல்லை அவனுக்கு, ஒண்ணுமே இல்லை. எத்தனை துன்மார்க்கர் எவ்வளவு கோடி கோடியை சம்பாதித்து அவர்கள் போனதுக்கு பிற்பாடு ஒண்ணுமே இல்லை. அவங்க பேர் கூட நினைக்கப்படுவதில்லை என்று பைபிள் இருக்கு. நேம் கூட நினைக்கப்படுவதில்லை. ஆனால் இவன் அவ்வளவு பெரிய சம்பாத்தியம் பண்ணானா? ரொம்ப வருஷம் உயிரோடு வாழ்ந்தானா? இல்ல, அவன் மரித்தும் இன்னும் பேசி கொண்டு இருக்கிறான். சாட்சி உள்ளவன் தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான்.